ஓம் ஆதிசிவாய நமக. AATHISIVAN ஆசிரமம், கிரிவலப்பாதை, அடி அண்ணாமலை, திருவண்ணாமலையிலேருந்து இந்த பதிவு வெளியிடுறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மனிதனுக்கு தன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்முடைய சித்தர்மார்கள் என்ன தீர்வு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய சித்தர்கள் ஒரு மனிதனுக்கு ஏற்படுற பிரச்சனையை மூன்று வகையில் தீர்த்து வச்சுருக்காங்க. ஒன்று மணி, ரெண்டாவது மந்திரம், மூன்றாவது ஔஷதம். இந்த மணி என்பது பாதரச மணியை தான் பிரதானமாக சொல்லியிருக்காங்க. பாதரசத்தை பல மூலிகை சார் விட்டு அதை கெட்டியாக்கி அதை நம்ம உடலில் அணிந்து கொள்வதன் மூலம் நமக்கு ஏற்படுகிற தோஷங்கள், உடல் பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள், இறைவனை அடைவதற்கான வழி அனைத்தையும் இந்த பாதரச மணி செய்யும். அந்த மணியில் ரெண்டாவது நவரத்ன மணிகள், மாணிக்கம், பவளம், முத்து, பச்சை மரகதம், மஞ்சள் புஷ்பராகம், வைரம், நீலம், கோமேதகம், வைடூரியம், இப்படி நவரத்னங்களை பயன்படுத்தியிருக்காங்க. ரெண்டாவது மந்திரம். ஒரு மந்திரத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது? ஓம் மகாலட்சுமி நமக என்கிற மந்திர ஒலியில் ஒரு குறிப்பிட்ட மின்காந்த அலையினுடைய அதிர்வு வருகிறது. இந்த அதிர்வு பலமுறை மீண்டும் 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 உச்சரிக்கிற போது இது மனிதனுடைய மூளையில் சென்று அங்கிருந்து ஒவ்வொரு செல் என்று சொல்லக்கூடிய துகளிலையும் அதில் உள்ளே இருக்கக்கூடிய டிஎன்ஏல போயிட்டு ஒரு ப்ரோக்ராம் ரைட் பண்ணும். அந்த ப்ரோக்ராம் முழுமையாக எழுதி முடிப்பதற்கு ஒரு மனிதன் இந்த மந்திரத்தை ஒரு கோடி முறை ஜபம் செய்ய வேண்டும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு கோடி முறை ஜபம் செய்தால் அந்த மந்திரம் அவனுக்கு சித்தியாகிவிட்டது என்று சொன்னால் அவனுடைய டிஎன்ஏல அந்த ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி என்கிற ப்ரோக்ராம் எழுதப்பட்டிருக்கும்.
அது முழுமையாக எழுதப்பட்டு விட்டால் அவன் செல்வத்திற்கு அதிபதியாக மாறிவிடுகிறான். இப்படி பல கோடி மந்திரங்களை நம்முடைய சித்தர்கள் நமக்கு கற்பித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். மூன்றாவது ஔஷதம். ஔஷதம் என்பது மருத்துவம், மருந்து, சித்த மருத்துவம். இந்த சித்த மருத்துவமும் மூலிகைகள், இன்னும் சில மருந்துகளை நம்ம தொடர்ந்து மூன்று மண்டலம் உள்ளே எடுக்கும்போது அதிலே இருக்கக்கூடிய வெளிப்படக்கூடிய மின்காந்த அலை, அதாவது எலக்ட்ரோ மேக்னட்டிக் எனர்ஜி, அவனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய டிஎன்ஏல என்ன தவறான ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோ அதை எரேஸ் பண்ணிவிட்டு அழிச்சிட்டு ரீரைட் ப்ரோக்ராம் எழுதும்போது அவர்களுக்கு அந்த நோய் சரியாகிறது, அவருடைய மனநிலை மாற்றம் ஏற்படுகிறது, அவருடைய வாழ்க்கை தரம் உயர்கிறது. இதை தான் நம்முடைய முன்னோர்கள் மணி மந்திர ஔஷதம் என்று குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மூன்று முறையிலே நம்முடைய AATHISIVAN ஆசிரமத்தில் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப்படுகிறது. அனைவரும் பயன்பெற வேண்டுகிறோம். ஓம் ஆதிசிவாய நமக. நன்றி, வணக்கம்.